ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். ஜனநாயகன் நம்ம அண்ணனோட படம் வர ஜனவரி 9ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. ஸோ அதுக்கு ஆப்போசிட்டாக வந்து பராசக்தி, ஏன்னா பராசக்தி வந்து 14 தான் சொல்லியிருந்தாங்க. இப்போ அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா 10ஆம் தேதி ரிலீஸ்ன்னு வேறு போட்டிருக்காங்க. ஸோ ஐ மீன் வந்து அவங்க எப்படின்னா வந்து விஜய் போட்டியாக வரேன் அப்படின்ற மாதிரி பண்ணுறாங்க. எங்கள் போட்டி சிவகார்த்திகேயனுக்கும் விஜயனாவும் கிடையாது, விஜயனாக்கும் டிஎம்கேக்கு தான் போட்டி. இதில் வந்து சும்மா சிவகார்த்திகேயன் உள்ளிஸ்து பாவம் அவர் பேர் டேமேஜ் ஆகுது. ஏன்னா போட்டு பொழகுறாங்க ஒரு சைடு சிவகார்த்திகேயனையும். பராசக்தி வந்தால் என்ன நடக்கும்ன்றது வந்து மக்களுக்கு தெரியும். ப்ரொடியூசர் வேறு யாராக இருந்தாலும் ஓகே, இல்லை அது இது பண்ணவங்க யாராக இருந்தாலும் ஓகே, தயாரித்தவங்க யாராக இருந்தாலும் ஓகே. பட் ரெஜைன் அதை ப்ரொடியூஸ் வந்து இதில் ஊழலாக இருக்கிற இடி ரைட்டில் சம்மந்தப்பட்டவங்களும் அதில் வந்து படத்தை போட்டு எடுக்கிறதுலாம் வந்து எந்த அளவுக்கு விஜய் மேலே ஒரு வன்மம் இருந்தால் ஆப்போசிட்டாக இல்லாமல் உடனே அவருக்கு 9ஆம் தேதினா இவர் 10ஆம் தேதி வரான்னா என்ன அர்த்தம்னா விஜயை காலி பண்ணணும், பராசக்தி தான் ஒன்றா அவருக்கு தேட்டர் கிடைக்கூடாது, அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. பட் இதில் என்ன பண்ணாலும் ஜனநாயகன் தான் ஃபஸ்ட்டு நிற்கும். நீங்கள் இது போட்டி போட்டு பண்ணி இப்போ சிவகார்த்திகேயன் பேர் தான் இதில் டேமேஜ் ஆகுது. ஏன்னா இப்போ இந்த படம் ஜனநாயகன் தான் வந்து எல்லாம் ஒட்டுமொத்த தமிழகத்திலே எதிர்பார்ப்பாக இருக்குது. ஜனநாயகனுக்கு அவ்வளோ கிடையாது, அதுதான் உண்மை. பட் இவங்க வந்து அதை வந்து ப்ரொமோட் பண்ணி ப்ரொமோட் பண்ணி இவங்களே பில்டப் பண்ணி லாஸ்ட்டாக புஷ்ஷுன்னு தான் போக போகுது அது. ஸோ கையில் ஒரு துப்பாக்கி கொடுத்தா என் பக்கமே திருப்புறேன்னா, ஸோ சிவகார்த்திகேயன் திருப்புனா அவர் சொல்லி முடிஞ்சுது. திருப்பாமல் என்னை வச்சு தான் இவங்களாம் விளாட்றாங்கன்னு அவர் நினச்சாருன்னா அவரு தான் பாவம் பாவம் மாட்டிக்கினார், வேறு வழி கிடையாது. ஏன்னா அவர் வந்து நீங்கள் ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. அவர் படம் நடிச்சு கொடுத்துட்டாரு, அது முடிஞ்சிச்சு. இது வந்து ப்ரொடியூசர் சைடு தான் அவங்க என்னமா வேணான்றதை அவங்க முடிவு பண்ணணும். ஸோ அதை வந்து நம்ம சொல்ல முடியாது. அதனால் இப்போ வந்து கேஷ் மாதிரி வந்து 9, 10ஆம் தேதி வர மாதிரி பண்ணுறாங்க. ஸோ எந்த அளவுக்கு இது வந்து தேர்தலுக்கு எடுத்து கொடுக்கும் அப்படின்றத விட பராசக்தியா ஜனநாயகனாக தான் இப்படி கம்பேர் போடு தவிர சிவகார்த்திகேயனுக்கும் விஜயண்ணாக்கும் சம்மந்தமே கிடையாது. விஜயண்ணா இங்கே, சிவகார்த்திகேயன் இங்கே. ஸோ அதனால் வந்து அதுக்கும் இதுக்கு கம்பேர் பண்ணாதீங்க. சார் ஜனநாயகன் பிளாஸ்ட்ன்றது ஒட்டுமொத்த தமிழகத்தும் தெரியும். இந்த செகண்ட் சிங்கிள் வந்துச்சு, ஒரு பேரே வரலாறு தூக்கி சாப்பிட்டுச்சு. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிச்சின் போகுது மில்லியன்ஸில். தேட்டர்லாம் சும்மா பிளாஸ்ட் பிளாஸ்ட் தான். ஸோ சிவகார்த்திகேயன் தான் இதில் நடுவில் சிக்கிட்டாருன்னு தான் தோணுது. ஏன்னா அந்த பராசக்தி படத்தை எதிர்க்கிறவங்க நம்ம கிடையாது, அதை குறை சொல்கிறவங்களும் நம்ம கிடையாது. நம்மளுக்கு எல்லா படமும் ஒன்று தான், எல்லாமே நடிகர்களும் ஒன்று தான். பட் விஜய் தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்க போகிறோம், அதில் ஒரு மாற்றமே கிடையாது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் தான், அதுக்கப்புறம் தான் மற்றது எல்லாமே. பட் சிவகார்த்திகேயன் படமும் பார்ப்போம், நல்லா இருந்தால் ஆதரிக்க போகிறோம், நல்லா இருந்தால் நல்லா இல்லைன்னு போகிறோம். பட் இதில் என்னன்னா ஏன் கிளாஷ் ஆகுது, ஏன் வந்து சிவகார்த்திகேயன் போட்டு தாக்குறாங்கன்னா, இந்த படம் யாருது? ரெட் ஜெயண்ட் டிஎம்கே இது. ஸோ டிஎம்கே இது எங்கள் அண்ணனுக்கு போட்டியாக வந்துருமா?
வர விட்டுருவோமா? அதுதான் கதை. இல்லை சிவகார்த்திகேயன் மாட்டினார், அவள் தான் ஒரு பிரச்சனை. ஸோ சிவகார்த்திகேயன் அப்படி ஒரு வேலை விஜயனா போட்டி அப்படின்னு நினச்சா அவர் தலையில் அவரே மண்ணள்ளி போட்டிக்கிற மாதிரி தான். ஸோ அவர் தான் அவர் வாஷ் அவுட் ஆகிடுவார். ஒருத்தனை எதிர்த்து நீ வரீன்னா ஆனஸ்டாவா மோதிக்கலாம். அதை விட்டுட்டு இந்த வன்மத்தோட டிஎம்கே சொல்கிறான்னு சொல்லிட்டு மோதி பார்க்கலாம். அந்த கம்மி ஏதாச்சும் என் பக்கம் திரும்பிச்சு நான் உன்னை சுற்றுவேன். இதெல்லாம் வரும் பாருங்க. ஏன்னா இப்போ சிவகார்த்திகேயன் ஒரு பயம் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஐயோ இவங்க வேறு கிளாஷ் பண்ண போகிறாங்க, நம்ம இப்போ தான் கெரியரில் வந்துட்டு இருக்கோம், மேலே நம்ம இப்படி ஒரு கம்பேர் பண்ணி நம்மளை போட்டு அடிக்கிறாங்க, இவங்க வேற வந்து வேண்டுக்கே. ஏன்னா 14ஆம் தேதி இருந்தது, இந்த வள்ளுவர் கோட்டத்தில் போட்டாங்க மீட்டிங்கு, அப்படியே 9ஆம் தேதி 10ஆம் தேதிக்கு மாற்றிட்டாங்க. நீங்கள் எத்தனாம் தேதி வேணால் வைங்க, ஏன் 9ஆம் தேதி கூட வைங்க, இந்த தேட்டர் யாருக்கு அடிக்குது அதிகன்றதை நீங்கள் பாருங்கள். இதுவும் விஜயனுக்கு ஒரு ப்ளஸ் தான். நீங்கள் 7க்கு 7க்கு அடிக்கிறீங்களோ எலெக்ஷன் அன்னைக்கு ஃபுல் ரிசல்ட் வரும். இதெல்லாம் ஒரு பேச்சு வரும், இதெல்லாம் வராமலாம் இருக்காது. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அதை போட்டு புஷ் பண்ணுறீங்களோ அது வெறித்தனமாக இருக்கும். ஸோ விஜயனோட அந்த படம் எப்படி ரிலீஸ் ஆகணும் தான் ஒட்டுமொத்த தமிழுமே விரும்புது. பராசக்தியில் ஒரு எதிர்பார்க்கல யாருமே. ஜனநாயகம் பார்த்துட்டு வேணால் பராசக்தி போவோம், தவிர பராசக்தி பார்த்துட்டு ஜனநாயகனுக்குலாம் வரமாட்டோம். ஸோ அதை மட்டும் ஒட்டுமொத்த தமிழும் கிளியர் கட்டாக இருக்காங்க. சில ஊபிகள்லாம் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க, அது ஏன்னு தெரியும். ஏன்னா அவங்க கொண்டாடினா ஓ நல்லா இருக்கு போகுது அப்படின்னு ஒரு எண்ணம் வரும். அது நம்ம ஜென்சி பசங்களும் சரி விச்சுல் வாரிசும் சரி பிரீச்சி மேய்ஞ்சிருவாங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஜனநாயகம் தான். வர டிசம்பர் 27 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆடியோ லான்ச்சு. ஸோ அது லைவ் வருமா வராதான்றது ஒரு கொஸ்டின் மார்க் தான், அது பார்க்கலாம். இந்த படம் எப்படி இருக்க போகுதுன்றதை வந்து இந்த பாட்டிலே ஒரு கூஸ் பண்ணி தேத்துறாங்க. சும்மா அந்த பாட்டு கேட்கும்போது ஒரு எனர்ஜி ஒரு மாதிரி வைப்பாக இருக்குது. ஏன்னா அந்த ஸ்டெப்ஸும் சரி, அவர் போகிற ஒரு மோண்ட் சரி, அந்த பாட்டோட சேர்த்து கனெக்ட் ஆகி எமோஷனலும் சரி, ரொம்ப ஒரு சீக்வன்ஸாக இருக்குது. ஸோ இதில் பராசக்தியே ஜனநாயகன் கேட்டால் 100% ஜனநாயகம் சொல்லுவாங்க. இது ப்ரொடியூசருக்கும் தெரியும். பட் வீம்புக்குன்னு எத்தனை வர்றது, இது வேற ஒன்றும் கிடையாது. நாங்களும் ரிலீஸ் பண்ணுறோம் பார்த்துக்கலாம் அப்படின்றதான் பார்த்துக்கலாம். ஜனநாயகனா பராசக்தியான்னு பார்த்துக்கலாம். இப்போவும் சொல்கிறோம், விஜயனாக்கும் சிவகார்த்திக்கும் போட்டியே கிடையாது. அதுக்கு இதுக்கும் வேற வேறு டிஃப்ரெண்ட் இருக்குது. எங்கள் ஜனநாயகக்கும் விஜயனுக்கு தான் போட்டி, விஜயனாக்கும் உதயநிதிக்கு தான் போட்டி. அப்படிதான் எங்கள் டிஎம்கேக்கும் டிவிகேக்கும் தான் போட்டி. TVK ஒரு தூய சக்தி, டிஎம்கே ஒரு தீய சக்தி. ஸோ பராசக்தின்றது தீய சக்தியாக போகுதுன்றது கன்ஃபார்மு. ஸோ ஜனநாயகன் நம்ம மக்களின் நாயகன்னா வந்துட்டு இருக்காரு. 26 அன்னைக்கு தலைவரை சேர்ல உட்கார வைக்க போகிறோம், அது உண்மை. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். எனக்கு சிவகார்த்திகேயன் நினச்சா தான் பாவமாக இருக்குது. பாவம் அவர் இதில் சிக்கி விட்டாங்கன்றது தான். ஏன்டா நம்ம இந்த படத்தில் எடுத்து நடித்தோமோ அப்படின்றது தான் இப்போ அவருக்கு ஒரு கொஸ்டின் மாதிரி இருக்கும். இந்த படமும் ஓடணும் தான் ஆசை, பட் வேறு வழி கிடையாது. சிவகார்த்திகேயனா விஜயனா கேட்டால் விஜயனா தான், ஜனநாயகனா பராசக்தின்னு கேட்டால் ஜனநாயகன் தான். ஸோ அதனால் சிவகார்த்திகேயன் போட்டு அடி அடி அடிச்சுன்னு இருக்காங்க பாவம் பசங்க. ஸோ அவங்களுக்கும் தெரியும், தேவையில்லாத சிவகார்த்திகேயன் வந்து இதில் மாட்டிக்கணும் அப்படின்னு. ஒருவேளை சிவகார்த்திகேயன் இதில் கூட்டாக இருந்தால் வச்சு செய்து தப்பே கிடையாது. ஸோ துப்பாக்கி கொடுத்தவங்கிட்டே நீ துப்பாக்கி காட்டுனா அந்த துப்பாக்கி எடுக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? அதனால் வெயிட் பண்ணி பாருங்கள். வர பொங்கலுக்கு சும்மா பிளாஸ்டாக இருக்க போது பாக்ஸ் ஆஃபீஸ் கிங்ன்றது மறுபடியும் விஜயானா ப்ரூவ் பண்ணுவார். பராசக்தி ஓம் சக்தியாக போதா இல்லை தீய சக்தியாக போதான்ற அந்த கடவுளுக்கு தான் வெளிச்சம். ஸோ நம்ம பசங்க எப்பவுமே கிளியர் கட்டாக இருக்காங்க. டிஎம்கே படம்ன்றனால எப்படி ரியாக்ட் ஆவாங்க பாருங்க. நீங்கள் வேற யார் ப்ரொடியூசர் வேற யாருன்னா இருந்தால் கூட அரவணைப்போம். நீ டிஎம்கேலேருந்து படம் நடிச்சிட்டு அது மாதிரி பண்ணும்போது வந்து இது கூட உங்களுக்கு ஒரு மைனஸாக இருக்கும். வெயிட் பண்ணி பார்க்கலாம், நல்லது நடக்கும், வெற்றி நிச்சயம். Thank you.